அதோடு சேர்ந்து இரவை ஒளிர்விக்க நிலவை படைக்கின்றார். நிலவு தேவைப்படுகின்றது மனிதனுக்கு. இரவிலே ஒளி நமக்கு கிடைக்கின்றது. அது மட்டுமல்ல, இறைவன் ஏன் படைத்தார் என்றால் இரவை பல மிருகங்கள் இரவை நம்பித்தான் வாழுகின்றன. முக்கியமாக ஆந்தை பகலில் வாழ முடியாது, இரவில் தான் அது வாழ முடியும். பாம்புகள் முக்கியமாக நொக்டூனல் அனிமல்ஸ் என்று சொல்வார்கள். புலியும் சிறுத்தையும் சிங்கங்களும் நொக்டூனல் அனிமல்ஸ். இரவில் தான் அவர்கள் வாழ முடியும், இரை தேட முடியும். ஆகவே எவ்வளவு ஞானத்தோடு நமது படைப்பாளி இறைவன் இருளையும் படைத்து உயிர்களுடைய நலனுக்காக நிலவையும் படைத்து ஒளியையும் படைத்து ஒளியில் வாழக்கூடிய உயிர்களுக்கு ஒளியை கொடுத்து உணவை கொடுத்து வாழ்வளிக்கிறார். பார்த்தீர்களா? இந்த நான்காவது நாளை அழகாக படைத்து ஆசிர்வதிக்கின்றார். எல்லாம் நல்லதென கண்டார். ஐந்தாவது நாள், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல இரண்டாவது நாளும் ஐந்தாவது நாளும் இணைக்கப்பட்டிருக்கும். இரண்டாவது நாள் கடவுள் ஹார்ட்வேர் கம்ப்யூட்டர் பாஷையில படைத்தார். அட்மாஸ்பியரை படைத்தார், வளிமண்டலத்தை, நீர் மண்டலத்தை படைத்தார், தண்ணீர் மண்டலம். இப்பொழுது வளிமண்டலத்தையும் நீர் மண்டலத்தையும் நிரப்புகிறார் ஐந்தாவது நாளில். அந்த வளிமண்டலத்தில் பறவைகளை படைக்கிறார். பத்தாயிரம் வகையான பறவைகளை இறைவன் படைத்திருக்கிறார். அற்புதமான படைப்பு பறவைகள், வண்ண வண்ண பறவைகள், விதவிதமான பாட்டுக்கள் அந்த பறவைகள் நமக்கு இசைத்து கொண்டிருக்கின்றன. நீர் மண்டலத்திலே முப்பதாயிரம் வகையான மீன்களை படைத்தார். கடலிலே பெரும் பெரும் திமிங்கலங்கள், சுறாக்கள் படைத்தார். சிறிய மீன்களையும் படைத்தார். மனிதனுக்கு உணவாகத்தான் படைத்தார் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் இன்றைய தினம் இந்த நீர்மண்டலத்திலே, ஹைட்ரோஸ்பியரிலே நாம் போரை தொடுத்திருக்கிறோம். முப்பதாயிரம் வகையான இனங்கள் ஏறக்குறைய எண்பத்தி ஐந்து சதவிகிதம் அழிந்து விட்டன. இனிரும் பனிரெண்டு வகையான மீன்கள் தான் கடலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இறைவன் அவற்றை நேசிக்கிறார். நாம் ஏன் அவை நேசிக்கவில்லை? அதை நாம் உபயோகிக்கலாம், துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. அதைத்தான் இறைவன் கண்டிக்கிறார்.